குழந்தைகளுக்கும் குழந்தை மனம் கொண்டவர்களுக்கும் குழந்தையாக வாழ்கிறவங்களுக்கும் குழந்தையாக வாழணும்னு ஆசைப்பட்டுட்டு அது நிறைவேறாமல் தவிச்சிட்டு இருக்கவங்களுக்கு என்னுடைய குழந்தைகள் தின வாழ்த்துக்கள். இப்போது ஒரு சிறுகதையை பற்றி பேச போகிறேன். சரிதா ஜோங்கிறவங்க எழுதின கதைங்க. நிலா பிள்ளைக்கு சோறு மாத்திரங்கிற தலைப்பில் இருக்கிற கதைங்க. இந்த கதையோட நாயகி வந்து நந்தனா, ஒரு 7ஆம் வகுப்பு ஸ்டூடெண்ட்டுங்க. பாட்டி வீட்டுக்கு விடுமுறைக்கு போகிறாங்க. விடுமுறைக்கு போனது அடுத்த நாள் சாயந்தரம் பாட்டியோட வீடு நல்ல பெரிய வீடு, பெரிய வாசல். அதில் வந்து பெருசாக கோலம் போட்டு சென்டரில் சாணியில் ஒரு பிள்ளையார் ஒன்று பொம்மை மாதிரி செஞ்சு வச்சு சுற்றிலும் பூவெல்லாம் போட்டிருக்காங்க. கொஞ்ச நேரம் கழித்து ஒரு குழந்தைங்க பெண்கள் அப்படின்னு சொல்லி ஒரு 10-50 பேர் சேர்ந்துடுறாங்க. சேர்ந்து எல்லோரும் ஒரு தட்டம் கொண்டு வர்றாங்க. தட்டத்தில் வந்து பழமும் சர்க்கரையும் வச்சு கொண்டு வர்றாங்க. அந்த பிள்ளையாருக்கு முன்னாடி அதெல்லாம் வச்சு கும்மி அடிக்கிறாங்க, டான்ஸ் ஆடுறாங்க, சந்தோஷமாக எல்லாம் சாப்பிட்டு விட்டு கலைஞ்சு போகிறாங்க. இது வந்து வித்தியாசமாக இருக்குது நந்தனாக்கு. இப்படியே போயிட்டுருக்குது. ஒரு வாரம் போகுது. ஒரு வாரம் கழிச்சு ஃபஸ்ட்டு 3 நாள் சர்க்கரை பழம் மட்டும் வச்சவங்க அப்புறம் விதவிதமாக அவங்க வீட்டில் சாப்பாடு செஞ்சு கொண்டு வந்துடுறாங்க. எல்லோரும் விதவிதமாக எல்லாத்தோட சாப்பாட்டையும் கலந்து சாப்பிட்றாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அவங்க பாட்டி வந்து நந்தனாவை வந்து கும்மி அடிக்க சொல்கிறாங்க, டான்ஸ் ஆட சொல்கிறாங்க. ஆனால் இவ நந்தனா வந்து மறுத்துட்றா. நந்தனாவுக்கு இவங்கெல்லாம் செய்கிறதெல்லாம் கேலியாகவும் சிரிப்பாகவும் இருக்குது. இந்த காலத்தில் நிலா பிள்ளைக்கு சோறு மாத்திரதா, நிலவுக்கே மனுஷன் போயிட்டு வந்துட்டான், இப்போ போய் இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்களா, ரொம்ப அபத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறா. அப்படி அன்றைக்கி நைட்டு வந்து கைத்து கட்டிலில் படுத்துட்டு பாட்டிக்கிட்ட கதை கேட்டுருக்குறாங்க. அப்போ பாட்டி கதை சொல்கிறாங்க. அந்த காலத்தில் நிலா ராணின்னு ஒரு ராணி இருந்தாங்க. அந்த ராணிக்கு வந்து ராஜாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தாங்க. ஆனால் இதில் என்ன பியூட்டின்னா 2 பேர் குடும்பமும் பரம எதிரிகள். அதனால் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்கிற சான்ஸ் இல்லாமல் போகுது. சூரியராஜாவுக்கு நிலா ராணி கட்டி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இதனால் கோபம் வந்து நிலா ராணி இனிமேல் பூமியில் இருக்க மாட்டேன்னு சொல்லி வானத்துக்கு போயிடுறாங்க. நிலா ராணியை வானத்துக்கு பிற்பாடு நானும் இங்கேருந்து என்ன செய்கிறேன்னு சொல்லிட்டு சூரியராஜாவும் மேலே போயிடுறாரு. வானத்தில் போய் 2 பேரும் ஒருத்தரா ஒன்றா இல்லாட்டியுமே பக்கத்தில் பக்கத்தில் இருக்குன்னு சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. ஆனால் நிலா ராணியோட அம்மாவும் அப்பாவும் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. நிலா ராணி எப்படியாவது இங்கே கூட்டிகிட்டு வந்தோம்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு பிடிச்ச உணவெல்லாம் செஞ்சு செஞ்சு டெய்லியும் 10 நாள், ஒரு 10 நாளைக்கு வந்து தினம் அவங்களுக்கு பிடிச்ச உணவெல்லாம் செஞ்சு வாசலில் வச்சு வேண்டிக்கிறாங்க. ஓ, இதுதான் நிலா பிள்ளைக்கு சோறு மாத்திர கதையா, இதெல்லாம் ரொம்ப அபத்தமாக இருக்குது பாட்டி அப்படின்னு சொல்லி நந்தனா சொல்கிறாங்க. ஆனால் பாட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, இது நம்புற மாதிரி இல்லை தான், ஆனால் இது கற்பனை கதை தான். ஆனாலும் இந்த தெருவில் இருக்கிற எல்லா பெண்களும் எல்லா குழந்தைகளும் ஒன்று சேர்ந்து அந்த 10 நாள் கும்மி அடிச்சுட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டு அவங்கவுங்க வீட்டை ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா பாட்டி அப்படின்னு நந்தனா கேட்குறாங்க. பெரிய விஷயந்தான் நந்தனா. கிராமங்களில் பொதுவாக பொம்பளைங்க அதிகமாக வெளியே வரமாட்டாங்க. ஏதாவது கல்யாணம், வயலறுப்பு, சாவு இது மாதிரினா தான் மேக்ஸிமம் வருவாங்க. இது மாதிரி திருவிழாக்கள், பண்டிகைகள் இதெல்லாம் வந்தால் தான் அவங்களும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. வெளியே வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். ஏழை பணக்காரன்னு பார்க்க மாட்டாங்க. எல்லாத்து வீட்டு சாப்பாடு எல்லோரும் சாப்பிடுவாங்க.
சில நேரத்தில் இந்த அறிவியல் ஆராய்ச்சி இதெல்லாம் தூக்கி வச்சு போட்டு மனசால சந்தோஷமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்குறத பற்றி தான் நம்ம பேசிக்கணும். இதனால் யாருக்கு நஷ்டம், இதனால் யாருக்கு என்ன பாதிப்பு, அதனால் அந்த 10 நாள் நல்ல வகையில் அனுபவிச்சுக்கலாமே அப்படிங்கிற அப்படி சொல்கிற அப்படிங்க. அடுத்த நாள் கும்மி அடிக்கிற இடத்துக்கு நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க நந்தனா. பார்த்துருக்கும்போது அவளுக்கும் இதில் டான்ஸ் ஆடணும் போல தோணுது, கும்மி அடிக்கணும் போல தோணுது. வித்தியாசமாக சாப்பாடு எல்லாம் வச்ச சாப்பாடு சாப்பிட்றாங்க. அவளுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. 10வது நாள் எல்லோரும் பச்சரிசியில் பச்சை மாவு செஞ்சு கொண்டு வருவாங்க. இப்போ கூட நம்ம கோயில் அம்மன் கோயில் எல்லாம் செஞ்சு கொண்டு வருவாங்க. அது மாதிரி பச்சை மாவு செஞ்சு கொண்டு வர்றாங்க. சிறுசாக ஒரு தேர் செஞ்சு அந்த 9 நாள் சாணத்தில் பிடிச்சி வச்ச அந்த பிள்ளையார் அதெல்லாம் வச்சு ஊர்வலமாக எடுத்துகிட்டு போய் கிணத்துல விட்டுக்கிட்டு வந்து விடிய விடிய கும்மி அடிக்கிறாங்க. அவங்க ஊரில் ஆறு இல்லை, நம்ம ஊர் ஆறு இருக்கிறதுனால ஆற்றுல விடுறோம், அவங்க ஊரில் கிணத்துல விடுறாங்க. அடுத்த நாள் வந்து இன்னையோட முடிஞ்சிருச்சாமான்னு பாட்டி கேட்குறாங்க நந்தனா கிட்ட. அது எப்படி முடியுமா பாட்டி, நிலா நேற்று வந்து பச்சை மாவு சாப்பிட்ருக்கு, வயிறெல்லாம் ஒரு மாதிரி உப்புசமாக இருக்கும். நாளைக்கு வந்து வெள்ளங்காய் ரசம்னு ஒரு ரசம் வைக்கிறாங்க அந்த காலத்தில். வெள்ளங்காய் ரசம் வச்சு குடித்தா எல்லாத்துக்கும் சரியாயிரும், அப்புறம் தான் முடியும் அப்படிங்கிற அப்படி சொல்கிறாங்க நந்தனா. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குன்னு பாட்டி சிரிக்கிறாங்க. அப்போ நந்தனா சொல்கிறாங்க, நம்பித்தான் ஆகணும், நிலா வந்து சென்னிமலைக்கு தேர் பார்க்க போயிருக்குது, போய் வந்தோடனே எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறாங்க. இதோட அந்த கதை முடிஞ்சுது. நன்றி, வணக்கம்.